கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் துதிக்கு பாத்திரராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் 16ஆவது அதிகாரம் வசனம் 25 நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள், பாடல் பாடிக்கொண்டிருந்தார்கள் என்று வசனம் சொல்ல வேண்டும். நல்லா கவனிங்க, அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் எந்த சூழ்நிலையில பாடிக்கொண்டிருக்கிறாங்கன்னா, அடி, உத, கண்ணீர், பிரச்சனை, பாடுகள், பலவீனங்கள், தாங்க முடியாத, சொல்ல முடியாத ரத்தம் போக்கு, இந்த சூழ்நிலைகள் மத்தியிலும் அவர்கள் கர்த்தரை பாடிக்கொண்டிருந்தார்கள். பாருங்க, அநேக நேரத்துல சந்தோஷமா இருக்கும்போது நம்ம பாடுறது ரொம்ப ஈஸிங்க. ஆனா பாடுகளின் மத்தியில நீங்க கர்த்தரை பாடுறீங்களா? பாடுகளின் நேரத்துல கர்த்தரை துதிக்கிறீங்களா? அந்த அனுபவம் தாங்க இனிமையான அனுபவம். கிறிஸ்தவ வாழ்க்கையில எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும்போது நம்ம கர்த்தரை துதிச்சு பாடுறதுக்கு அப்படின்னா கீபோர்டு, நமக்கு நல்ல எக்யூப்மெண்ட்ஸு, நம்ம உட்காரத்துக்கு சௌரியமான காரியங்கள், ஏசி ரூம், இதுலெல்லாம் நீங்க உட்கார்ந்து ஆண்டவரை ஆராய்ச்சி பாடுறதுக்கும், ஆனா அந்த பாடுகள் மத்தியில கர்த்தர் மேல உள்ள அந்த நம்பிக்கையில, கர்த்தர் மேல உள்ள அந்த வைராக்கியத்துல நம்ம பாடுற அந்த பாடல் இருக்கு பாருங்க, நம்ம விசுவாச அறிக்கை இருக்கு பாருங்க, அதுதாங்க உன்னத அனுபவம். அந்த அனுபவத்தை நாம் ஒவ்வொருவரும் நிச்சயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, இனிமையான சூழ்நிலைகளிலே எவராலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி சூழ்நிலைகளில் அல்ல, நம் உள்ளத்திலிருந்து அது புறப்படுகிறது என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். மகிழ்ச்சியான அனுபவங்கள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்கும்போது நம்ம ஆண்டவரை ரொம்ப ஈஸியா பாட முடியும். ஆனா கஷ்டமான அனுபவங்கள்ல நம்ம பாடணும் அப்படின்னா அது நம்ம உள்ளத்துல கர்த்தருக்குள்ள நாம இருக்கிற அந்த மகிழ்ச்சியிலிருந்து தான் நம்ம பாட முடியும். ஒரு மனிதன் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கும்போது மட்டும்தான் கர்த்தரை அப்படி பாடுகளின் நடுவிலே, போராட்டங்களின் நடுவிலே அவன் பாட முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, பாடல் பாடுவதும் தேவனை துதிப்பதும் பாடுகளின் நேரத்திலே ஆண்டவரை போற்றுவதும் கிறிஸ்தவர்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான பரிசு. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் அந்த பரிசை கொடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பாடுகளின் நேரத்துல கர்த்தரை துதிச்சு பாடுறது அது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வரம், கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கிஃப்ட். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் நீங்க பாருங்க, ஆதி அப்போஸ்தலர்கள் மிஷினரி வாழ்க்கையில மிஷினரிகளாக வந்தவர்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பாடுகளின் நேரத்திலே கர்த்தரை துதித்து பாடினார்கள். ஏனென்றால் கிறிஸ்தவர்களுக்கு தேவன் பாடுகளின் நேரத்திலே பாடுவதற்கு ஒரு பரிசை கொடுத்திருக்கிறார். அந்த பரிசை நீங்க பெற்றிருக்கிறீங்களா? பாடுகளின் நேரத்தில் பாடுகிற பரிசு. பாருங்க, நன்மை செய்து பவுலும் சீலாவும் அங்கே பாட அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது நன்மை செய்தவர்களுக்கு இப்படிப்பட்ட நிலை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அவர்கள் அந்த மனிதர்களை சபிக்காமல் அவர்கள் தேவனை துதித்தார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, அநேக மனிதர்கள் மூலம் நமக்கு பாடுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். அதற்காக அவர்களை சபிக்காமல் நாம் தேவனை துதிக்க வேண்டும், தேவனை போற்ற வேண்டும். அநேக காரியங்களை செய்யறோம், அவங்களுக்கு தீமை செய்யறோம், தீமையா பேசுறோம், அவங்க மேல இல்லாத பொல்லாத சொல்றோம். ஆனா பவுல் என்ன தெரியுமா செஞ்சாரு? கர்த்தரை துதித்தார். சபிப்பதற்கு பதிலாக துதிக்க ஆரம்பிங்க. அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையில உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வரும். அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த பாடுகளின் நேரத்தில் அவர்கள் துதிக்கும் போதுதான் கட்டுக்கள் எல்லாம் உடையிறத பார்த்தாங்க, அற்புதம் நடக்கிறத பார்த்தாங்க. அங்கே ஒரு பெரிய அதிர்ச்சி, அங்கே ஒரு பெரிய ஆச்சரியம் அவர்களுக்கு வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கண்டார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே பாடுகள் நேரத்தில் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே ஒரு பெரிய சந்தோஷம் இருக்க வேண்டும். அது கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷம். அன்பு தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடி துதிக்கிறத எதுவுமே தடுக்க முடியலைங்க. அப்படின்னா எந்த இடமும் தடுக்க முடியல. தேவனை துதித்து பாடுவதை எந்த இடமும் தடுக்க முடியல. தேவனை துதித்து பாடுவதை எந்த நேரமும் தடுக்க முடியல. தேவனை துதித்து பாடுவதை எந்த அடிகளும் தடுக்க முடியல. தேவனை துதித்து பாடுவதை எந்த சிறையும் தடுக்க முடியல. தேவனை துதித்து பாடுவதை எந்த வியாதியும் தடுக்க முடியல. தேவனை துதித்து பாடுவதை எந்த கண்ணீரும், எந்த கவலையும், எந்த கஷ்டமும், எந்த நஷ்டமும் அவர்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அவர்கள் தேவனை துதித்து கொண்டே இருந்தார்கள். இந்த அனுபவத்துக்குள்ள இந்த காலை வேளையிலே நாம் அனைவரும் வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, பாடுகளின் மத்தியிலே பாடல்களை பாடுங்க. அதனாலதான் பாட்டு வரிகள் கூட சொல்லுகிறது, அல்லேலூயா பாடி பாடி நான் அலைகளை தாண்டிடுவேன் என்று பக்தன் பாடியிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, பாடுகளின் நேரத்திலே கர்த்தரை பாடுங்க, கர்த்தரை துதிங்க, கர்த்தரை உயர்த்துங்க. நீங்க கர்த்தரை பாடுங்க, கர்த்தரை துதிங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அப்பொழுது தேவன் உங்கள் வாழ்விலே ஒரு விடுதலையும் ஒரு ஜெயத்தையும் ஒரு சாட்சியும் ஒரு சந்தோஷத்தையும் உங்க வாழ்க்கையில கட்டளையிடுவாரு. உங்களுக்கு எதிரடையா இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றுவாரு. ஏனென்றால் நீங்கள் பாடுகளின் நேரத்தில் அவரை பாடுகிறீர்கள், துதிக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு இருதயம் நமக்கு வேணும். சந்தோஷமா இருக்கும்போது மட்டும் விழுந்து விழுந்து பாடுற அனுபவம் நமக்கு வேண்டாம். துக்கமா இருக்கும் போதும் பாடுகளா இருக்கும் போதும் நான் ஆண்டவரை பாடுற அனுபவம் நமக்கு வேணும். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, எந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, ஆண்டவரே, அவர்கள் பாடுகளின் மத்தியிலே, கஷ்டத்தின் மத்தியிலே, பிரச்சனையின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே கர்த்தரை துதிக்க முடியாம, கர்த்தரை பாட முடியாம, கர்த்தருக்கு மகிமை செலுத்த முடியாம, கர்த்தரை போற்ற முடியாம ஒரு பின்மாற்ற நிலையில் இருப்பார்கள் என்று சொன்னால், கர்த்தர் அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே தொட்டு பாடுகளின் நேரத்திலும் கர்த்தரை பாட வேண்டும், துதிக்க வேண்டும் என்கிற உணர்வை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். அப்படி தந்து உம்மை பாடி உம்மை துதித்து உம்மை உயர்த்தக்கூடிய அனுபவத்திற்குள்ளாக ஒவ்வொருவரையும் கர்த்தர் வழி நடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.